ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். த்வத்கோபுராக்ரசிகராணி நிரீக்ஷமாணாः ஸ்வர்காபவர்கபதவீம் பரமாம் ஸ்ரயந்தः மர்த்யா மனுஷ்யபுவனே மதிமாஸ்ரயந்தே ஸ்ரீவேங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். வேள்விகள் யாகங்கள் செய்து ஸ்வர்க்கம் செல்லும் மனிதர்களும் இவ்வுலகத்தை வெறுத்து பக்தி பிரபத்தி சரணாகதிகளை செய்து மோட்சம் செல்லும் மனிதர்களும் தாங்கள் செல்லும் வழியின் கோடியை அடைந்து பாக்கிய விசேஷத்தால் உன் கோபுரங்களை தற்செயலாய் திரும்பி பார்க்க நேருமாயின் பாடுபட்டு சம்பாதித்த உலகங்களை விட்டு உன் சேவைக்காக மனுஷ்ய உலகத்திற்கே திரும்பி வர முடிவு செய்கின்றனர். திருவேங்கடமுடையானே, நீ துயில் எழுந்து அவ்வாறு திரும்பி வந்தவருக்கு அருளுக. ராமானுஜ முக்தக ஸ்லோகம். உபாயாத்மகமாச்சாரிய ஸ்வரூபம் சுவ்யவஸ்திதம் அஸ்மச்சேஷினி யோகீந்திரே லக்ஷ்மணார்யே மகாத்மனி அந்யேஷாமபி சர்வேஷாம் குரூணாம் ந சமர்த்திதம் வியாவஹாரிகமேவாஸ்மின் குருவர்கே ந முக்யதா யததீனாத்மசத்தாத்யாः தேசகாः சத்வவித்தமாः தத்கிருதேனாபிமானேன தேஷாம் முக்திர்ன சம்சயः. ஏதத்வரணகர்த்ருத்வாத் பிராக்தனா குரவ ஸ்வயம் பவந்த்யஸ்யோபகர்த்தாரகணமுக்திஃபலதாஹிதே தஸ்மாதுஜ்ஜீவனேச்சூனாம் பவாப்திம் தர்த்துமிச்சதாம் அஸ்மத்குலபதேஹ ஸ்ரீமன்லக்ஷ்மணார்யஸ்ய தீமதः அங்க்ரியுக்மாத்ருதே தேஷாமுபாயோ நைவ திருஷ்யதே. உத்தாரகத்வ ரூபமான ஆச்சாரிய ஸ்வரூபம் நமக்கு சேஷியாய் மகாத்மாவாய் யதிராஜரான ஸ்ரீ ராமானுஜாச்சாரியரிடம் நன்கு நிலை நிற்கிறது. மற்ற எல்லா ஆச்சாரியர்களிடமும் இது இல்லை. ஆச்சாரியத்துவம் மற்ற ஆச்சாரியர்களிடம் மரபு வழக்கினால் வழங்கப்படுகிறதேயொழிய முக்கியமாவதில்லை.
எம்பெருமானாருடைய திருவுள்ளம் அறிந்தவர்களில் தலை சிறந்தவர்களான அவ்வாச்சாரியர்கள் அவருக்கு அதீனமான இருப்பு, காப்பு, சேர்ப்பு முதலான செயல்களை உடையவர்களாய் இருக்கையாலே அவரது அபிமானத்தாலே அவர்களுக்கு மோட்சம் ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. இவரை உத்தாரகராக வரிக்கச் செய்கையால் மற்ற பூர்வாச்சாரியர்கள் சேதனனுக்கு தாமே உபகாரம் புரிகின்றனர். ஆயினும் அவர்கள் மோட்சமளிக்கும் உத்தாரகர்கள் அல்லர். ஆகையால் உய்ய விரும்புகிறவர்களாய் சம்சாரக் கடலை தாண்ட விரும்புகிறவர்களுக்கு நமது குலபதியும் பேரறிவாளருமான ஸ்ரீமத் ராமானுஜாச்சாரியருடைய திருவடியினை தவிர வேறு உபாயம் ஒருபோதும் காணப்படவில்லை என்று வாதிகேசரி அழகிய மணவாள ஜீயர் அருளி செய்தாரீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये सोबकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमान फाल्गुणमासे पञ्चम्याम् अस्यां सुबदितौ स्थिरवासर युक्तायाम् अनुराधानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் அனுஷ நட்சத்திரம். ஸ்ரீமன் நாதமுனிகள், ஸ்ரீ பராசர பட்டர், வேதவியாச பட்டர், ஸ்ரீ ராமப்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஸ்ரீ பராசர பட்டர் பற்றிய குறிப்புகள். அவதார ஸ்தலம் திருவரங்கம். திருநக்ஷத்திரம் வைகாசி அனுஷம். தேவியார் திருநாமம் மன்னியம்மன். இவர் செய்தருளிய நூல்கள் ஸ்ரீ ரங்கராஜஸ்தவம், பூர்வ உத்தர சதகங்கள், ஸ்ரீ குணரத்ன கோஷம், சகஸ்ரநாம பாஷ்யம், கிரியாதீபம், அஷ்டஸ்லோகி, சதுஸ்லோகி, த்விச்லோகி, தனிச்லோகி ஆகியன. ஸ்ரீ பராசர பட்டருடைய குமாரர் உத்தண்ட பட்டர். உத்தண்ட பட்டருடைய குமாரர் பராசர பட்டர். பராசர பட்டர் குமாரர் பட்டபராசரர். பட்டபராசரர் குமாரர் ஸ்ரீரங்க பட்டர். ஸ்ரீரங்க பட்டர் குமாரர் சுதர்சன பட்டர். சுதர்சன பட்டர் குமாரர் ஸ்ரீ ரங்கராஜ பட்டர். ஸ்ரீ ரங்கராஜ பட்டர் குமாரர் திருவேங்கட பட்டர். ஸ்ரீ பராசர பட்டர் திருவடிகளில் ஆசிரயித்திருந்த முதலிகள் நஞ்சீயர், நலந்திகழ் நாராயணஜீயர், கடகத்துப்பிள்ளை, அம்மணி ஆழ்வான், வீரசிகாமணி, வல்லபராயன் பல்லவராயன், பிள்ளை விழுப்பரையர், நம்பி கோவர்த்தனதாசர், செடியெடுத்த நல்லான் முதலானவர்கள். இவருக்கு அமைந்த தனியன் மற்றும் வாழி திருநாமம். பட்டர் விஷயமாக நஞ்சீயர் அருளி செய்தது. ஸ்ரீ பராசர பட்டார்ய ஸ்ரீரங்கேஷ புரோஹிதஹ ஸ்ரீவத்சாங்க சுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மே அஸ்து பூயசே. நம்பெருமாளுக்கு புராணம் வாசிக்கும் கைங்கரியம் உடையவரும் கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரரும் ஸ்ரீ வைஷ்ணவ லக்ஷ்மி எப்போதும் பொருந்த பெற்றவருமான ஸ்ரீ பராசர பட்டர் அடியேனுக்கு மிகவும் அதிகமான நன்மையின் பொருட்டு ஆகுக. பட்டர் எனக்கு மிகவும் நன்மையளிக்க வேண்டும் என்க. தென்னரங்கர் மைந்தனெனச் சிறக்க வந்தோன் வாழியே. திருநெடுந்தாண்டகப் பொருளை செப்புமவன் வாழியே. அன்னவயல் பூதூரான் அடிபணிந்தோன் வாழியே. அனவரதம் எம்பாருக்கு ஆட்செய்வோன் வாழியே. மன்னு திருக்கூரனார் வளமுறைப்போன் வாழியே. வைகாசி அனுடத்தில் வந்துதித்தான் வாழியே. பண்ணுகளை நால்வேதப் பயன் தெரிந்தோன் வாழியே. பராசரனாம் சீர்பட்டர் பாருலகில் வாழியே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் திருநாமங்கள் பல பல. அவற்றிலிருந்து சிலவற்றை சிறப்புடன் காணலாம். மதுசூதனக. மது என்னும் அரக்கனை முடித்தவன், ஆதலால் மதுசூதனன். நித்தியசூரிகளுக்கு தலைவன், ஒப்பற்ற மகிஷிகளை உடையவன், பொன்னுலகமான பரமபத நிலையனாகிறான். அதனை நித்தியமாக பரிபாலிக்க வேண்டிய தேஜஸையும் குறிக்கிறது. மதுசூதன என்னும் சொல் பெரிய பிராட்டியார் இவனிடம் நிலையாக இருக்கும் இருப்பை சொல்லுகிறது. மது என்ற சொல் இந்திரியங்களை குறிக்கும். நித்தியசூரிகளின் இந்திரியங்களை சித்தத்தை தன்பால் ஈர்த்து கொள்பவன். ஆசிரிதர்களின் விரோதிகளை போக்கி அவர்களை ஆச்வாசம் செய்கிறான். விரோதி நிரசனத்தை குறிப்பதே மதுசூதனன் என்னும் திருநாமத்தின் முக்கிய பொருளாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.